Hi friends, welcome to Suji Bites KGF. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பீர்க்கங்காய் பொரியல் வந்து நான் செஞ்சு காமிக்க போகிறேன். ஒரு பவுடர், அதுக்கு ஒரு ஸ்பெஷலான ஒரு பவுடர் அதுக்கு ரெடி பண்ணி எப்போவுமே ஒரே மாதிரி சாம்பார் கூட்டு வைக்காமல் இந்த மாதிரி ஒரு வாட்டி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சாம்பார் சாதம், ரசம் சாதம், தயிர் சாதம், சப்பாத்தி, தோசை எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்கும். இந்த பொடி தான் அதனுடைய ஹைலைட்டு. யாராவது சேனல் புதுசாக இருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பார்த்துட்டு ஒரு லைக் ஒரு கமெண்ட் போடுங்க. இதுக்கு தேவையான பொருட்கள் செய்முறையெல்லாம் இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போய் நம்ம இப்போ பார்க்கலாம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து நான் ஒரு கடாய் வச்சுட்டு ஒரு 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுன்னு இருக்கேன். எண்ணெய் விட்டுட்டு தாளிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா கடலை பருப்பு, உளுந்த பருப்பு, கொஞ்சம் கால் டீஸ்பூன் ஜீரகம், கடுகு எல்லாம் சேர்த்து நம்ம இப்போ வதக்கலாம். வதக்கணும் ஒரு 10 பல்லு பூண்டும் சேர்த்துன்னு இருக்கேன். 10 பல்லு பூண்டு சேர்த்துட்டு ஒரு 2 மீடியம் சைஸ் வெங்காயமும் பொடியாக கட் பண்ணி சேர்த்துன்னு இருக்கேன். ஒரு கொஞ்சம் கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நம்ம சேர்த்துட்டு நல்லா வதக்கலாம். கொஞ்சம் நல்லா அது வெங்காயம்லாம் நல்லா கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்கலாம். கூடவே நான் இன்றைக்கி 2 பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா இன்னும் கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி 2 பச்சை மிளகா கட் பண்ணி சேர்த்துருக்கேன். நல்லா இது கொஞ்சம் கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்கிட்டு ஒரு தக்காளி வந்துட்டு நான் விதெல்லாம் நீக்கிட்டு ஒரு தக்காளி நல்லா ஒரு மீடியம் சைஸ் தக்காளி வந்து பொடியாக கட் பண்ணி சேர்த்துன்னு இருக்கேன். அந்த தக்காளி கொஞ்சம் சாஃப்ட் ஆகிற வரைக்கும் ஒரு 2 நிமிஷம் அப்படியே வதக்கலாம். வதக்கிட்டு இன்றைக்கி பார்த்திங்கன்னா நான் வீடியோ வந்துட்டு மிஸ் ஆகிடுச்சு. நல்லா ஒரு அரை கேஜி பீர்க்கங்காய் வந்து தோலெல்லாம் சீவிட்டு நல்லா பொடியாக இந்த சைஸ்க்கு நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுவும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கொஞ்சம் நல்லா வதக்கி விடலாம். வதக்கி விட்ட பின்னாடி இதுக்கு ட்ரை பவுடர்ஸ்லாம் இப்போ சேர்த்துக்கலாம். மஞ்சள் பொடி, உப்பு, மிளகாய்த்தூள் காரத்துக்கு ஏற்ப சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே 2 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம். சேர்த்துட்டு எல்லாம் கலக்கி விட்டு நல்லா கலக்கி விட்டு நிறைய தண்ணி விடாமல் கொஞ்சமாக தண்ணி விட்டு இது வந்து இப்போ வேக வைக்கலாம். எல்லாம் நல்லா ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி கலக்கி விட்டுட்டேன். கலக்கி விட்டுட்டு ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் அப்படியே அது கலக்கி விட்டு அந்த எண்ணெயிலேயே அந்த காய் வந்து வேகட்டும். கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே அது வதங்குற மாதிரி ஆகட்டும். இப்போ வந்து அவ்வளோதான். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம தண்ணி வந்துட்டு நல்லா கொஞ்சம் சேர்த்துக்கலாம்.
தண்ணி வந்து அதிக சீக்கிரம் தண்ணி காய் சீக்கிரம் வெந்துடும். இந்த அளவுக்கு சும்மா ஒரு கால்லேருந்து அரை கிளாஸ் தண்ணி விட்டால் போதும். விட்டுட்டு நல்லா மிதமான தீயில வச்சுட்டு இது நல்லா வேகட்டும். நல்லா வெந்துன்னு இருக்குது பாருங்கள். நல்லா மிதமான தீயில வெந்துன்னு இருக்குது. இப்போ நம்ம இதுக்கு இது வந்து நான் வந்து பக்கத்து அடுப்பில் வச்சுட்டு இப்போ ஒரு கடாய் வச்சுருக்கேன். கடாய் வச்சுட்டு இப்போ நம்ம அந்த ட்ரை பவுட்ரு பண்ணுறதுக்கு என்னென்ன சேர்க்கலான்னு பார்க்கலாம். நான் வந்து இந்த அளவுக்கு வந்து ஒரு 4 டீஸ்பூன் அளவுக்கு தனியா சேர்த்துன்னு இருக்கேன். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துன்னு இருக்கேன். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துன்னு இருக்கேன். ஒரு பெரிய துண்டு பட்டை, ஒரு மீடியம் சைஸ் பட்டை. இது வந்து காய்ந்த கொப்பரை தேங்காய், ட்ரை கோகோனட். இது வந்துட்டு ஒரு சின்ன ஒரு துண்டு இருந்தது, அதை வந்து நான் கட் பண்ணி சேர்த்துன்னு இருக்கேன். நல்லா அந்த தனியாலாம் நல்லா மணம் வரும். நல்லா வறுபட்டு கூடவே இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தேங்காவும் பூண்டும் சேர்த்துட்டு தோலோடு சேர்த்துன்னு இருக்கேன். பூண்டு நல்லா அது வந்து நல்லா இதெல்லாம் வதங்கி நல்லா வறுப்படும் போது நல்லா அதனுடைய மணம் வரும். அப்போது கடைசியாக இது சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு கம்ப்ளீட்டாக வந்து இது சூடாகட்டும். சூடாறின பின்னாடி இப்படி இது வந்து நம்ம ஒரு சின்ன மிக்சர் ஜாரில் எடுத்துகிட்டு நம்ம பவுட்ரு பண்ணிட்டு வரலாம். ட்ரை பவுட்ரு பண்ணிட்டு வரலாம். அவ்வளோ தான். இப்போ வந்துட்டு நம்மளுடைய காய் வந்து காயெல்லாம் நல்லா தண்ணியெல்லாம் எடுத்து வெந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம பொடி பண்ணின்னு வந்த பொடியை சேர்த்துக்கலாம். பொடியை சேர்த்துட்டு நல்லா கலக்கி கலக்கி விடலாம். பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு. காயெல்லாம் வெந்திருக்கான்னு பாருங்கள். வெந்துடுச்சு, காய் வெந்துடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம பொடிச்சு வச்சுருந்த அந்த பவுடர் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாம் ஒரு நல்லா ஒரு கலக்கு கலக்கி கொடுத்து மிதமான தீயில ஒரு 5 நிமிஷம் அப்படியே ஒரு மிதமான தீயில வச்சுட்டு நம்ம அவ்வளோதான், நம்மளுடைய பீர்க்கங்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ஒரு வாட்டி ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு உங்கள் ஃபீட்பேக் கொடுங்க. Thanks for watching Suji Bites K.